புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டுநர் கூலி தொழிலாளியாக பணியாற்றி வருபவர் சந்திரசேகர். இவர் புதுக்கோட்டை வஉசி நகரில் வசித்து வருகிறார். சந்திரசேகரன் தீபஜோதி தம்பதியின் மகனான பகிரதன் நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் பேராங்குளம் பகுதியில் அமைந்துள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் +2 தேர்வு எழுதி 567 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியின் முதலிடத்தை பெற்றார். மிகுந்த ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பகீரதன் தனக்கு தன்னுடைய தகப்பனாரின் நண்பர்களான ஆட்டோ ஓட்டுநர்கள், கூலி தொழிலாளர்கள் உதவி செய்ததாகவும், இதன் மூலம் தன்னால் 567 மதிப்பெண் எடுக்க முடிந்ததாகவும், தனக்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் மாணவனின் தாய் ஜீவஜோதி மற்றும் சகோதரி ஜனனி வைத்தீஸ்வரி செய்தியாளர்களிடம் தன்னுடைய மகன் மற்றும் சகோதரர் எவ்வாறு 12ஆம் வகுப்பு தேர்வை கடினத்துடன் எழுதினார் எனவும், அவர் பள்ளிக்கூடத்தின் முதல் மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், அவருடைய வெற்றிக்கு உதவிய ஆட்டோ கூலி தொழிலாளர்கள், ஆட்டோ டிரைவர்கள், பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவனுக்கு வஉசி நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களே விழா எடுத்தனர். ரோஜாப்பூ மாலையிட்டு கேக் வெட்டி தங்களுடைய பகுதியைச் சேர்ந்த ஏழை மாணவன் பள்ளிக்கூடத்தின் முதல் மதிப்பெண் எடுத்தமைக்காக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் வெகுவாக பாராட்டு தெரிவித்தனர்.
அரசு பொதுத் தேர்வில் 600க்கு 567 மதிப்பெண் எடுத்தேன். எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறவர். தினமும் ஆட்டோ ஓட்டி தான் எங்கள் அப்பா தினமும் ஆட்டோ ஓட்டி தான் என்னை படிக்க வச்சாங்க.
ம்.
நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து தான் படித்தேன். அவங்களோட எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் உதவி பண்ணாங்க. அப்புறம் இனிமேல் வந்து பிகாமு படிக்க போகிறேன்.
இப்போ தினந்தோறும் படிப்பு அப்படிங்கிறது உங்கள் ஏழை மாணவர்களுக்கு ரொம்பவே சிரமமானது, ரொம்ப சவாலானதுன்னு கூட சொல்லலாம். வீட்டில் தினந்தோறும் படித்து நீங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு என்ன மாதிரியான ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு இருந்துச்சு?
காலையில் 5 மணிக்கு எழுந்திரிப்பேன். 5 மணிக்கு எழுந்திரிச்சி ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் படிப்பேன். அப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மீதம் சாயங்காலம் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 10 மணி வரையும் படிச்சுட்டு பண்ணாங்க. அவங்களோட உதவினால், பெற்றோரோட உதவினாலையும் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சுது.
இப்போ உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் கூட பிறந்த சகோதரி இவங்களோட இருக்கிறாங்க. இவங்க உங்கள் படிப்புக்கு என்ன மாதிரியான உதவிகளை செஞ்சாங்க?
இவங்க வந்து நிறைய ஊக்குவிச்சாங்க. மார்க் கம்மியாக எடுத்தாலுமே இன்னும் பண்ணலாம், நம்ம வந்து ஸ்கூல் ஃபஸ்ட் எடுக்கலாம், அது நிறைய மார்க் எடுக்கலாம் public கில் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ரைட்.
பையன் வந்து 12th வந்து 567 மார்க் எடுத்திருக்கான். அதுக்கு வந்து அவன் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கான். காலையில் 5 மணிக்கு எந்திரிப்பாப்புல, தொடர்ந்து படிச்சுட்டு தான் இருப்பான். 7 மணி வரையும் படிப்பாப்புல. அதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் ஸ்கூல்லையுமே நல்ல ஒத்துழைப்பு தான். அங்கேயுமே ஸ்டடிலாம் வச்சாங்க.
6:30 மணி வரையும் கிளாஸஸ் நடக்கும். அங்கேயுமே சாரு எல்லாருமே கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறது, இன்னும் கொஞ்சம் படிக்கணும், மார்க் வாங்குகிற பிள்ளைங்க இல்லாமல் கூட இருக்கிற பசங்களுக்கும் சேர்த்து சேர்த்து சொல்லி தர்றது, அந்த மாதிரி நீ செய்ப்பா, அதுவே உனக்கும் ஒரு இதாக இருக்கும்னு சொல்லி நிறையா ஊக்கப்படுத்துனாங்க. அதன் மூலமாக நிறையா விஷயம் கற்றுக்கிட்டாங்க. அவங்க சார் வந்து இன்னும் கொஞ்சம் பேப்பர்ஸ்லாம் நிறையா கொடுத்து இதுலேருந்து கொஸ்டின்லாம் படிப்பா, நிறையா வரும் அப்படின்னு சொல்லி சார்லேருந்து ஹெச்எம் வரைக்கும் எல்லாருமே ஹெல்ப் பண்ணனால, அவனோட ஹார்ட் ஒர்க்கும் இருந்தனால இந்த மார்க் அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு அவனால். எங்கள் வீட்டுக்கார் சார்பில் உள்ள நண்பர்களும் அவங்க ஆட்டோ ஓட்டுநர் அவங்க சார்புலையும் நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் நல்ல ஒரு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க தம்பிக்கு.
சி ஜனனி வைத்தீஸ்வரி என் பேர். நான் அண்ணனோட தங்கச்சி. அண்ணன் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்திருக்கான். ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்திருக்கான். எங்கள் டுவெல்த்தில் இவ்வளோ மார்க் எடுத்து 567 வரைக்கும் வந்திருக்கான். நல்லா ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கான். நல்லா படிப்பான். மார்க் வந்து அடிக்கடி கொஞ்சம் லோ ஆனாலும் வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்போம். ரொம்ப எளிமையான குடும்பத்துலேருந்து அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அந்த கஷ்டத்தை புரிஞ்சு நல்லா படித்து வந்திருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உறவினர்கள்லேருந்து எந்த சைடில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வந்தாலும் கூப்பிட்டு போகாமல் அவனை வந்து படிக்க வச்சோம். எல்லா சைடுமே ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ணனை நினச்சி ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
சரி, அந்த 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அவர் எத்தனை மார்க் எடுப்பார் நீங்கள் நினச்சிங்க? இப்போ எத்தனை மார்க் எடுத்திருக்கார்?
நாங்கள் அப்ராக்சிமேட்டாக போட்டு பார்த்தோம். 550 அபவ் எங்கள் எய்மாக இருந்துச்சு. 550 to 570 வருவான்னு நாங்கள் நினச்சோம், அண்ணன் வருவாங்கன்னு. அதுக்குள்ளேயே வந்துட்டாங்க கரெக்டாக. நல்லா.